உங்கள் அன்பிற்குரிய காளிராஜா தங்கமணி. உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்களும் வாழ்த்துக்கள். உங்கள் ஆசிரியர்கள் யூடியூப் சேனல் மூலமாக உங்களோடு உரையாடுவதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நான் ஆசிரியர்கள் யூடியூப் சேனல் மூலமாக நமது மக்களுக்கு, ஆசிரியர் பெருமக்களுக்கும் தமிழக மக்களுக்கும் நான் சொல்ல விரும்புகின்ற விஷயம் என்னவென்றால், நடிகர் விஜய் அவர்கள் அரசியலிலே இறங்கி ஒரு புதிய கட்சியை அவர்கள் ஆரம்பித்திருக்கிறார்கள். அதை நாம் வரவேற்கிறோம். இளைஞர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்பதை நாம் எப்போதும் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இந்த சமுதாயத்திலே நமது மக்கள் இன்ஜினியர் ஆக வேண்டும், டாக்டர் ஆக வேண்டும் என்று மக்களை வளர்க்கிறார்களே தவிர இந்த சமுதாயத்திற்கு நல்ல தலைவர்களை உருவாக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்புவதில்லை. ஏனென்றால் காலம் சொன்ன பாடம், இந்த சமுதாயத்திற்கு யாரெல்லாம் உழைத்திருக்கிறார்களோ இந்த சமுதாயம் அவர்களுக்கு நன்றி செய்யாத ஒரு சமுதாயமாகவே இருந்து வருகிறது. தமிழர்களுடைய அரசியல் வாழ்க்கையை பற்றி சொல்லும் போது இந்த தமிழ் நிலத்தை ஆட்சி செய்தவர்கள் எப்படியெல்லாம் அவர்கள் கஷ்டப்பட்டிருக்கிறார்கள் என்பதை எண்ணும் போது மிக்க வருத்தமாக இருக்கிறது. இந்த நாட்டிற்காக, இந்த மொழிக்காக பல சங்கங்களை உருவாக்கி தமிழை வளர்த்த பாண்டியர்கள் அவர்களுடைய சந்ததியினர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்றே தெரியவில்லை. தமிழகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு ஆளுமையான சோழர்கள் பல நாடுகளுக்கு சென்றும் அவர்கள் வெற்றி கொடி நாட்டிய சோழர்களுடைய சந்ததியினர்களும் எங்கே இருக்கிறார்கள் என்றே தெரியவில்லை. அவர்களுடைய சமூகமே அழிக்கப்பட்ட ஒரு சமூகமாக நான் பார்க்கிறேன். தாங்கள் இருந்த இடத்தை விட்டு, தாங்கள் வாழ்ந்த இடத்தை விட்டு விரட்டப்பட்டு இருக்கிறார். அது தமிழர்களுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலே தெலுங்கு மக்கள் நாயக்கர்களுடைய ஆட்சி, அந்த சோழர்கள் ஆட்சிக்கு பிறகும் பாண்டியர்களுடைய ஆட்சிக்கு பிறகும் என்பதாக நாம் நினைக்கிறோம். அங்கே தெலுங்கு மக்கள் கூட விஜயநகரம் அங்கே முழுமையாக அழிக்கப்பட்டு அந்த மக்களும் சிதற சிதறி ஓடினார்கள் என்பதுதான் வரலாறு சொல்லுகின்ற பாடம்.
தலைமையை காக்க தெரியாத ஒரு சமூகமாக தமிழ் சமூகம் வந்து கொண்டிருக்கிறதாகத்தான் நான் நினைக்கிறேன். இந்த சமூகத்திற்காக தலைமை தாங்க வந்தவர்கள் அவர்கள் மகிழ்ச்சியோடு வாழ்ந்ததில்லை, அவர்களுடைய சந்ததியினர்கள் மகிழ்ச்சியோடு வாழ்ந்ததில்லை என்பதுதான் வரலாறு சொல்லும் பாடம். பெருந்தலைவர் காமராஜர் தமிழ் சமுதாயத்திற்காக மிகப்பெரிய பணியாற்றி மிகப்பெரிய ஆளுமையாக அவர் வந்த பிறகு டெல்லியிலே கவர்னர்களும் முதல்வர்களும் அவருக்காக காத்திருந்த நேரத்திலே அவரை நாம் தோற்கடித்து ஒரு தமிழகத்தின் மிகப்பெரிய ஒரு ஆளுமையை நாம், ஒரு தலைமையை நாம் இழந்தோம். அதை பற்றி பெரியார் சொல்லும் போது பெருந்தலைவர் காமராஜருடைய தலைமை என்பது சேர சோழ பாண்டியர்கள் ஆண்ட கால் நாட் அந்த காலத்தில் கூட கிடைக்காத ஒரு வளர்ச்சியை தமிழகம் கண்டதாக அவர் சொன்னார். அவர் நாயக்கருடைய ஆட்சியை பற்றி சொல்லவில்லை, அவர் ஆர்காட் நவாப் உடைய ஆட்சியை பற்றி சொல்லவில்லை. ஆனால் அவர் சொன்னது சேர சோழ பாண்டியர்களுடைய ஆட்சியில் கூட கிடைக்காத ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியையும் ஒரு நிம்மதியையும் இந்த சமுதாயம் அடைந்ததாக அவர் சொன்னார். அப்படி நாம் இன்றைக்கு இந்த நிலையிலே உரிமை பெற்ற தமிழர்களாக வாழ்கிறோம் என்றால் அதற்கு உழைத்த அந்த சுதந்திர போராட்ட வீரர்களை நாம் என்றும் நினைவில் கொள்ள வேண்டும். சுதந்திர போராட்டத்தை சாதாரணமாக நம் மக்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார். இரண்டாயிரம் ஆண்டு தமிழர்களுடைய வரலாற்றை பார்க்கும்போது தமிழர்கள் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் அவர்கள் பெருமிதத்தோடும் வாழக்கூடிய காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகுதான் என்பதை நாம் மன மனதில் கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு ஓட்டு, அவர் முதல்வராக இருந்தாலும் சரி, அவர் மிகப்பெரிய ஆபீசராக இருந்தால் ஐஏஎஸ் ஆபீசராக இருந்தாலும் சரி, அவருக்கும் ஒரு ஓட்டு தான். ஆனால் அவர்கள் பதவிக்கு வந்தவுடன் அவர்கள் பந்தாவோடு தங்களை பெரிய ஆட்களாக அவர்கள் காட்டிக் கொள்கிறார்கள். அந்த பதவி போன பிறகு அவர்களும் சாதாரணமான ஆட்களாகவே தான் அவர்கள் இந்த சமூகத்திலே அவர்கள் நடக்கிறார்கள். அதை உணராத அந்த நிலையிலே அவர்கள் வாழ்வதுதான் நமக்கு வருத்தம். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே அவர்கள் தோத்த போது அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, பொதி சுமக்க ஆசைப்படுகிறார்கள் என்பது. அரசியலிலே ஒருவர் நிலைத்து இந்த மக்களுக்காக தொண்டு செய்ய முயலும் போது அவருக்கு கிடைக்கின்ற அந்த வருத்தங்கள், கஷ்டங்கள் என்பது மிகப்பெரிய நமது மக்கள் நன்றி இல்லாத மக்கள். நமக்கு நமது மக்களை எல்லாம் எளிதாக நம்பி நம்பியும் நாம் எதுவும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் தான் நாம் இருக்கிறோம். அவர்கள் ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்காக கூட ஏமாந்துடுவார். அவர்கள் நெடிய ஒரு ஒரு நோக்கு, ஒரு பார்வை இல்லாமல் அன்னைக்கு அவர்களுக்கு ஏதாவது ஒரு கிடைத்தால் போதும், அந்த எண்ணத்தை தான் அவர்கள் எல்லாரும் அவர்கள் நினைக்கக்கூடிய சூழ்நிலையிலே அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் தள்ளப்பட்டு இருக்கிறார்கள். அது நமது மக்களுடைய வருத்தமான சூழ்நிலை. ஆனாலும் கஷ்டத்தை தாங்கி ஒரு நல்ல தலைமையை உருவாக்க வேண்டும் என்கிற எண்ணத்தை நாம் உருவாக்க வேண்டும். நம் எண்ணத்திலே, நமது நமது உள்ளத்திலே அதை நாம் உருவாக்க வேண்டும். ஒவ்வொரு ஒருவருடைய உள்ளத்திலேயும் நாம் உருவாக்க வேண்டும். ஒரு குடும்பம் கஷ்டப்படுகிறது என்றால் அந்த குடும்பத்தில் உள்ளவருக்கு பணம் இல்லாத போது சாப்பிடாமல் கூட இருப்பார்கள். ஆனால் மற்றவர்களிடம் போய் பணம் கேட்க மாட்டார். அப்படிப்பட்ட நண்பர்களை, அப்படிப்பட்ட குடும்பத்தை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் ஒரு கஷ்டம் வரும்போது, ஒரு தலைவருக்கு ஒரு கஷ்டம் வரும்போது நிற்கக்கூடிய ஒரு தன்மையை நாம் உருவாக்க முடியாத சூழ்நிலையில் நாம் இருக்கின்றோம். அதனால்தான் இன்றைக்கு விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருகிறார்கள் என்றால் இந்த சமூகத்திலே அவருக்கு நல்லது செய்வார்கள், நன்றியோடு இருப்பார்கள் என்கிற எண்ணத்தோடு அவர் நிச்சயமாக வந்திருக்க மாட்டார் என்றுதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த சமுதாயம் நன்றி இல்லாத சமுதாயம் என்பதை நாம் உணர வேண்டும். ஏனென்றால் அவர்களுடைய கஷ்டத்தை நினைச்சு அவர்கள் ஒரு நல்ல தலைமையை உருவாக்க வேண்டுமே, அந்த தலைமைக்காக நம்ம கஷ்டப்பட வேண்டுமே என்று யாருமே இங்கே நினைப்பு நினைப்பதில்லை. நாம் நல்லா இருக்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தோடு தான், ஒரு சுயநலம் அதிகமாக இருப்பதாகவே தான் நம்ம சமூகத்திலே நான் பார்க்கிறேன். ஆதலால் விஜய் அவர்கள் இந்த அரசியல் பயணத்தை அவர்கள் ஆரம்பித்திருக்கிறார்கள். அவர் தமிழ்நாட்டுக்கு கஷ்டப்பட தயாராகிவிட்டார் என்றுதான் நான் சொல்லுவேன். நீங்கள் அரசியலுக்கு வந்த மிகப்பெரிய நடிகர்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கே தெரியும், அவர்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு இருக்கிறார். இந்த அரசியல் என்பதும் நிர்வாகம் என்பதும் மிக கஷ்டமான ஒரு பணி. அதை நமது மக்களும் உணர வேண்டும், அரசியல் தலைவர்களும் உணர வேண்டும். அந்த விதத்திலே இந்த அரசியலிலே ஒரு புதிய தலைமையை உருவாக்குவதற்காக இங்கே வந்திருக்கின்ற விஜயை வருக வருக. இந்த தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு நன்றியோடு இருப்பார்கள் என்ற எண்ணத்தை நீங்கள் கைவிட்டு அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் இல்லாமல் சமூக சேவைக்கு செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். நீங்கள் உயர்ந்த இடத்திற்கு வருவீர்கள், மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும் என்பதையும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல இளைஞர்கள் உதயநிதி அவர்கள் தலைவராக வந்தது. ஒரு தலைமையை ஒரு சமுதாயம் சமுதாயம் ஒரு தலைவரை உருவாக்குவது என்பது எளிதான காரியம் அல்ல. ஆனால் உதயநிதி அவருடைய குடும்பத்தினுடைய வாயிலாக அவரும் ஒரு தலைவராக இன்னைக்கு வளர்ந்து வருகிறார். அதையே நாம் வரவேற்கிறோம். இளைஞர்கள் இந்த சமூகத்தினுடைய நன்மைக்காக செயல்பட வேண்டும் என்பதை நாம் நிச்சயமாக வரவேற்கிறோம். அவரும் மிகுந்த கஷ்டத்தை தான் அவர் பட்டு கொண்டிருக்கிறார் என்பதை நாம் உண்மையாக உணர வேண்டும். ஏன்னா நிர்வாகம் என்பது சாதாரணமான ஒரு விஷயமாக இல்லை. அதே போல சீமானவர் அவர் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு இந்த மக்கள் தன்னை ஒரு உயர்ந்த இடத்திற்கு அழைத்து செல்வார்கள் என்கிற எண்ணத்தோடும் இந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு விதத்திலே நாம் நன்மை செய்து விட வேண்டும் என்ற ஒரு துடிப்போடும் அவர் களத்திலே இறங்கினாலும் பல்விதமான காரணங்களால் அவர்களுடைய செயல்பாட்டுடைய முறை போன்ற காரணங்களால் அவருடைய கொள்கையினுடைய காரணங்கள் அவர் மிகுந்த கஷ்டத்தோடு தான் அவர் இந்த அரசியல் பயணத்தை நடத்தி வருகிறார் என்பதை நான் அறிவேன். அதனால் அவரும் இந்த அரசியல் பயணத்திலே வெற்றி பெற வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அவர்களும் இந்த சமுதாயத்திற்காக பல ஆண்டுகளாக அவர்கள் பணியாற்றி வருகிறார். அவருடைய பய பய பணியையும் நான் சிறப்பானதாக இருப்பதாகவே நான் நினைக்கிறேன். அந்த அன்புமணி ராமதாஸ் அவர்களும் நல்ல நிலைக்கு வர வேண்டும், இந்த சமூகத்திற்கு நல்ல முறையிலே தொண்டாற்ற வேண்டும் என்றும் இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். அதற்கு பிறகு திருமாவளவன் அவர்கள் அவர்களும் ஒரு எழுச்சியினுடைய ஒரு நாயகனாக வந்து இன்றைக்கு பலவிதமான அரசியல் சூழ்நிலைகளால் அவர் அவர் பதவிகளை அடைய வேண்டும் என்பதற்காகவே, அரசியல் என்பதே பர பதவியை அடைவதுதான், அதற்காக அவர் செயல்பட்டு கொண்டிருப்பார் என்பதை தான் நான் அறிகிறேன். இருந்தாலும் அவரும் ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவராக தமிழ் சமூகத்திலே அவர் வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். அவரையும் நாம் வரவேற்போம். இந்த சமூகத்திற்கு பணியாற்ற வருகின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் நாம் இந்த நேரத்திலே நாம் வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த விதத்திலே அண்ணாமலை அவர்களுடைய அரசியல் பயணமும் மிக நல்ல பயணமாகவே நான் கருதுகிறேன். அவர்களும் வளர வேண்டும். எப்படி ஒரு மோடி அவர்கள் குஜராத்திலே இருந்து டெல்லியிலே போய் ஆட்சி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாச்சோ, அதே போல அண்ணாமலை கூட தமிழகத்திலே இருந்து டெல்லிக்கு சென்று ஒரு ஒரு ஆட்சியை பெறக்கூடிய, அதிகாரத்தை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையை தமிழகத்திற்கு அவர் பெற்றுத்தர வேண்டும் என்பதாகத்தான் நானும் நினைக்கிறேன் என்று சொல்லி, அரசியலுக்கு வந்திருக்கின்ற அன்பிற்குரிய நிறைய மக்களுடைய நெஞ்சங்களிலே நிறைந்திருக்கின்ற விஜய் அவர்களை இந்த நேரத்திலே வருக வருக என்று வரவேற்கிறேன். உங்களுடைய பணி இந்த சமூகத்திற்காக வளர வேண்டும், நீங்களும் வளர வேண்டும், இந்த சமூகமும் மகிழ்ச்சியான ஒரு சமூகமாக இருக்க வேண்டும் என்பதை சொல்லி, நமது மக்கள் இன்றைக்கு பெற்றிருக்கின்ற இந்த உரிமைகள் எல்லாம் எளிதாக வந்துவிடவில்லை. ஒரு தலைமுறை மிகப்பெரிய அளவிலே சிறை சென்று தன்னுடைய குடும்பங்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு அதற்கு பிறகு நமக்கு கொடுத்த அந்த உரிமைகள் என்பதை நாம் அறிந்து, நாம் பெற்றிருக்கின்ற இந்த உரிமைகளோடு நாம் வருங்கால சந்ததியினர்களுக்கு ஒரு நல்ல விதமான ஒரு வாழ்க்கையை உருவாக்குவதற்கு நாம் கஷ்டப்படுவதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்று சொல்லி, அந்த நேரத்தில் அதை போன்று அதை அந்த அந்த விதமான ஒரு ஒரு பயணத்திற்கு தயாராகின்ற நடிகர் விஜய் அவர்களை தமிழ் சமுதாயத்தினுடைய மிகச்சிறந்த ஒரு மகனாக, தமிழ் சமுதாயத்தினுடைய வளர்ச்சிக்கு தானும் ஏதாவது செய்ய வேண்டும் என்கின்ற முயற்சியிலே அவர் ஈடுபடுகின்ற அந்த தன்மையை நான் வரவேற்று அவர்களை அரசியலுக்கு வர வேண்டும், நீங்கள் வருக, நீங்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுக, இந்த சமுதாயத்திற்கு கொண்டாட்டுங்கள், சமுதாய மகிழ்ச்சியடைய நீங்களும் மகிழ்ச்சியோடு உங்களுடைய வாழ்விலே வளர வாழ்த்துகிறேன். திருவெங்கடமுடையானுடைய அருள் பெற்று வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க என்று சொல்லி வாய்ப்பளித்ததற்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.